இதோ இந்த குற்றவாளி கூண்டிலே நின்று கொண்டிருக்கும் இவர்தான் பிரபல கான்டென்ட் சாம்பியன்.
இன்ஃபார்மர். ஐயோ, இந்த பேரதே வரமாட்டுது. பேரத்தை மாத்தி தொலைய வேண்டியதான. இன்ஃபார்மரா இன்பாப்பர்.
திருமணமானது முதல் தனக்கு பிறந்த குழந்தையின் தொப்புள் கொடியை அறுப்பது வரை எல்லாவற்றையும் கண்டென்ட்டாக மாற்றும் இவர் ஒரு கண்டென்ட் கொடூரன்.
நிஜமாவே நான் இவ்வளோ கேவலமாவோட இருந்தேன்.
நீ அதுக்கும் மேல.
இவருடைய கர்லிங் ஹேர் சிக்குதோ இல்லையோ, வருஷத்துக்கு ஒரு முறை சர்ச்சையில் சிக்குவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றார் இந்த இர்மான்.
இன்ஃபார்மர் இவர் வருஷத்துல நம்மளுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருவாருப்பா, நல்ல மனுஷன்.
அப்படித்தான் இந்த ரம்ஜானுக்கு அவர் கொடுத்த வீடியோ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையுமே கொந்தளிக்க வைத்துள்ளது.
பண்றீங்க அசிங்கமா பண்ணாதீங்க. தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. ஏமா விடுங்கம்மா, எப்பா குடுக்கறாங்க வந்திருக்கோம், ஏங்க புடிச்சு இழுக்கிறீங்க?
அதாவது என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். அண்ணன் வந்து கஷ்டப்படுற மக்களுக்கு தன்னோட உதவிக்காரங்களை நீட்ட, கஷ்டப்படுற மக்களும் அண்ணன் கொடுக்குற உதவியை பெற்றுக்கொள்ள அண்ணனோட கார் விண்டோ வழியா அவங்க கரங்களை நீட்ட, அண்ணனுக்கு கோவம் வந்து அண்ணன் வந்து கத்தி, அதுக்கப்புறமா நான் தூக்கி போடுறேன் நீ பொறுக்கிட்டு போடான்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூடோட உதவியை வந்து பண்டாப்ல.
தர்மம் பண்ற
ஆனா கொடுக்கறத விட அதை எப்படி கொடுக்கறோன்றது தான் முக்கியம். வாங்குறவன் ஏழையா இருந்தாலும் அவனும் மனுஷன் தானே.
அதுங்க நிக்குதுங்க, ரெண்டு பேர் நிக்குதுங்க பாரு.
கையே உள்ள விடாதீங்க, குடுக்கறாங்க வந்திருக்கோம்.
ttf Vasan இவரும் ஒரு யூடியூபர் தான். நான் இவரோட ஃபேன்லாம் கிடையாது. இவரும் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றதை கண்டென்ட்டா போட்டிருக்காரு. பட் இவர் ஹெல்ப் பண்ணும்போது ரொம்ப ஹம்பிளா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்டை கொடுத்து உதவியோட சேர்த்து அன்பையும் கொடுக்குறாரு. அந்த விஷயத்துல அவர் கிரேட் தான்ல.
சைட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வசதி இல்லைங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால முடியல, அதனால காசு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்மகிட்ட இருந்தா கொடுக்க போறோம், இல்லைன்னா விட்டுற போறாங்க, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது.
இவன் மூத்தரத்த குடி, அப்ப கூட உனக்கு புத்தி வராது.